அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் லேண்டு ஒன்று வச்சுருந்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக டாக்குமெண்ட் வச்சுருக்கோம், பட்டா வரி கட்டினா போதும்னு நினச்சிட்டு அது சேஃபாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் லேண்ட் மாஃபியான்னு ஒரு டீம் இருக்குது. அவங்களுக்கு இந்த லேண்டு வேணும்னா நீங்கள் என்ன தான் ப்ராப்பராக வச்சாலும் அந்த கரப்டட் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ், இந்த மாதிரி கரப்டட் பொலிட்டி பொலிட்டீஷியன்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நெட்ஒர்க் ஃபார்ம் பண்ணி அந்த மாதிரி லேண்டு வேணும்னா எடுத்துடுறாங்க. இதை கேட்கும்போது நானும் சாதாரணமாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சேன். பட் என்னுடைய கேஸில் நடக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது இதை மாதிரிலாம் நடக்க முடியும், இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படின்னு. என்னுடைய லேண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் இருக்குது, பல்லாவரத்தில் ரேடியல் ரோட் பக்கத்தில் இருக்குது. நைன்டீன் எயிட்டி த்ரீல எங்கள் அப்பா வாங்கினது. எங்கள் அப்பா அம்மாவும் சேர்ந்து வாங்கினாங்க கொஞ்சம் கொஞ்சம் பார்ட். பட் அது வந்து அவங்க ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருந்தது அந்த டைமு. இப்போ வந்து டியூ டு அர்பன் டெவலப்மெண்ட் அந்த ஏரியா ஃபுல்லாகவே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் ஆகுது. ஸோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, லேண்ட் மாஃபியா டீம் கார்பரேட்ஸ்க்காக கொஞ்சம் லேண்டு வேணுன்றதுக்காக ஒரு லேண்ட் மாஃபியா டீம் ஃபார்ம் பண்ணி அவங்கள வச்சு இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறது எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இது என்னுடைய கேட்கும்போது நானும் சரி இது மாதிரிலாம் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ரியல் நாங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியுது இதை மாதிரிலாம் பண்ண முடியும். ஒரு கரப்டட் பொலிட்டீஷியன்ஸ் அவங்களுடைய சொந்த சுயநலத்துக்காக யாரை பற்றியும் கவலைப்படாமல் இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு. நான் பல்லாவரம் ரேடியல் ரோடில் இது மாதிரி நிறைய பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. நான் இதை பற்றி சொல்கிறதுக்காக வெளியில் வந்திருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக நிறைய என்ஜிஓஸ் ரெடியாக இருக்காங்க. இளைய தலைமுறை, அறப்போர் இயக்கம், சட்ட பஞ்சாயத்து, சீத்தப்பாக்கம் ரைசிங், அது மாதிரி நிறைய என்ஜிஓஸ், மக்கள் பாதை, இவங்கெல்லாம் யார் யாரெல்லாம் ஃபைட்டிங் அகெயின்ஸ்ட் கரப்ஷன் அப்படின்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிருக்காங்களோ அவங்களுடைய சப்போர்ட்டோட நான் இப்போ வெளியில் வந்திருக்கேன். ஸோ என்னுடைய கேஸ்க்குல இதுதான் ஃபேக் டாக்குமெண்ட் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபேக் டாக்குமெண்ட் ரெடி பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க ரெக்கார்ட் பண்ணோட டீட்டெயில் ஃபுல் பத்திரம், எவ்வளவு ஏரியா எல்லாமே ஆன்லைன்லேயே வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பட்டா ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரே நாளில் ரெஜிஸ்டர் ஆன ரெக்கார்டில் வச்சுருக்க பட்டா பல்லாவரம் முனிசிபாலிட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் இதில் என்னென்னா ரெண்டு டெம்ப்ளேட்டும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் கவர்மெண்ட் சீலு, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சைன் வந்து கவுண்டர் ஃபீட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க செஞ்ச இது. ரெண்டாவது பல்லாவரம் தாலுக்கு ஆஃபீஸில் ஏ ரெஜிஸ்டர் ஸ்பெஷல் தாசில்தார் கிட்ட இருக்கும். அந்த ஏ ரெஜிஸ்டர்லையும் அந்த அஃபண்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய இந்த ஃபேக் டாக்குமெண்ட் கிரியேட்டர்ஸோட நேம் அப்டேட் பண்ணிட்டாங்க. இது மட்டும் செய்யாமல் என்ன பண்ணியிருக்காங்க, ஆலந்தூர் முனிசிபல் கோர்ட்லேருந்து எங்களுக்கு வந்து சம்மன் அமிச்சாங்க, இந்த அந்த லேண்ட் அவங்களது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பண்ண அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணோம், சிசிபியில் கம்ப்ளைண்ட் பண்ணோம், பேரலில் D V A C director of vigilance and anti கரப்ஷனையும் complaint rice பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபர்தர் கம்ப்ளைண்ட்ஸ்க்கு அப்புறம் nineteen six two thousand seventeen இதெல்லாம் நடந்தது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த ப்ராப்ளம் எங்களுக்கு.
நைன்டீன் சிக்ஸ் டூ தௌசண்ட் செவன்டீனில் பல்லாவரம் ஸ்பெஷல் தாசில்தார் என்ன பண்ணாங்க, இவங்க பண்ணதெல்லாம் போலி அப்படின்னு சொல்லி இந்த ஃபேக் பட்டாவை கேன்சலேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணாங்க. ஆர்டர் ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது அவங்க வந்து என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்றது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணாங்க. என்னென்னா, வாரிசு சான்றிதழ், பொய்யான வாரிசு சான்றிதழ் வாங்கியிருக்காங்க, கோப்பு எண் குறிப்பிடாமல் வா வாரிசு சான்றிதழ் வாங்கியிருக்காங்க, டவுன் சர்வே நம்பர் வந்து பொல்ச்சலூர்லோட டவுன் சர்வே வந்து பல்லாவரத்துக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு எல்லாம் மென்ஷன் பண்ணி இந்த கேன்சல் ஆர்டரை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, நாங்கள் வந்து ஃபர்தராக இந்த கிரிமினல்ஸ் மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நாங்கள் அப்ரோச் பண்ணோம். அப்ரோச் பண்ணும்போது இந்த அஃபண்டர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஸ்பெஷல் தாசில்தார் கேன்சல் பண்ண ஆர்டர் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி மேல் முறையீடு பண்ணுறாங்க சர்வே அண்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸில். அங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு நாலு ஹியரிங் நடக்குது. நாலு ஹியரிங்க்கு அப்புறம் அந்த ஏஎஸ்ஓ ஆனந்தின்றவங்க என்ன பண்ணுறாங்க, டிஸ்மிஸ் ஆஸ் விட்ரான், அதாவது இந்த அஃபண்டர்ஸ் வந்து நாலு ஹியரிங் அப்புறம் எதுவுமே அவங்களால டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண முடியல, அதனால இதை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஏஎஸ் ஆனந்தி என்ன பண்ணுறாங்க, நாலு ஹியரிங்க்கு அப்புறம் இந்த டாக் அந்த அஃபண்டர்ஸ் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க, பொசிஷன் இப்போ லேண்ட் பொசிஷன் யார்கிட்ட இருக்குது, இது எதுவுமே குறிப்பிடாமல் வெறும் விட்ரா பண்ணுறாங்க, அதனால டிஸ்மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் அந்த லேண்ட் மாஃபியா டீமுக்காக அந்த பொலிட்டிஷியனோட சப்போர்ட்டால் சில கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து உண்மையாகவே காசுக்காகவும் தான் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு பொலிட்டிஷியனோட ப்ரெஷர் தாங்க முடியாமல் இந்த மாதிரி சில தவறுகள் பண்ணுறாங்க கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ். ஸோ இது தெரிஞ்ச உடனே நாங்கள் என்ன பண்ணுறோம், பேரலாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்கிறோம். இது வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் போகும்போது பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழில் மத்திய குற்றப்பிரிவிலிருந்து இடிஎஃப் டூலேருந்து சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் அங்கேருந்து ஒரு லெட்டர் வருது. என்னென்னா, நாங்கள் இது வரைக்கும் விசாரிச்சதில் அவங்க மேலே எந்த போலி ஆள் மாறாட்டமும் பண்ணலை, எந்த ஒரு குற்றமும் கண்டுபிடிக்கல, அதனால் நீங்கள் சிவில் கோர்ட்டை அணுகவும் சொல்லிட்டு ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. அதே மாதிரி அடுத்தது இருபத்தி ஏழு ஒம்பது மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழில் திருப்பி ஒரு லெட்டர், அதே இடிஎஃப் டூ சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, your case has been rejected, you can seek the remedy through the court of civil அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருப்பி பத்தாவது மாதத்தில் திருப்பி ஒரு லெட்டர் பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து அதே ஃபார்மெட்டில். இப்படி சொன்ன அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி அவங்களால எதுவும் பண்ண முடியல போல இருக்க, போலீஸ் ஸ்டேஷன்லையும் ப்ரெஷர் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியுது. அப்புறம் ஹைகோர்ட்லேருந்து ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷன் ஒன்று வாங்குறோம். இந்த எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்கின அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஃபிஃப்டீன் மே மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எஃப்ஐஆர் போடுறாங்க. யார் மேலே போடுறாங்கன்னா, அந்த டாக்குமெண்ட் பதிவிட்ட அந்த அந்த அவங்க பேரில் ஒரு ஏழு ஐபிசி செக்ஷனில் மென்ஷன் பண்ணி அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க பின்னாடி இருந்து இயக்குற அந்த லேண்ட் மாஃபியா அந்த தலைவன் அவனை வந்து விட்டுறாங்க. ஏன் விட்றாங்கன்னா, பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் அகைன், அவங்க வந்து மணி பவர் மசில் பவர் ரெண்டுமே இருக்கிறதுனால அந்த லேண்ட் மாஃபியா எதுவும் பண்ண முடியல. ஸோ இதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், திருப்பியும் கமிஷனர் ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாருக்கும் ஒரு லெட்டர் போடுறோம். இந்த மாதிரி உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் டைரக்ஷன் ஹானர் பண்ணல அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து திருப்பியும் ஒரு பெட்டிஷன் ரைஸ் பண்ணுறோம்.
இதோட ஸ்டேட்டஸ் கேட்டால் இப்போது ப்ராக்ரஸில் இருக்குது, இந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் எம்பி எலெக்ஷன் முடிஞ்சாலும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். இந்த மீன் டைம் நாங்கள் director of vigilance and anti கரப்ஷனில் approach பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆர்டிஐ போட்டு நாங்கள் அதோட ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கோம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சப் ரெஜிஸ்டர் வந்து ப்ரிலிமினரி என்கொயரி முடிஞ்சு ரெகுலர் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க தப்பு பண்ணது நிரூபணமாயிருக்கு அந்த director of vigilance and anti corruption மூலமாக. இது தவிர அவங்க வந்து நிறைய ப்ரெஷர் கொடுத்து எங்களை வந்து நிறைய த்ரெட்டன்லாம் பண்ணுவாங்க. உயிர் பயமோ இந்த மாதிரி எங்கள் நடத்த வித்துருங்கன்னு சொல்லி நிறைய புரோக்கர்ஸ் வச்சோ பொலிட்டிஷியன்ஸ் வச்சோ நிறைய ப்ரெஷர்ஸ் எங்களுக்கு. இதுக்கு டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே என்ன ஆச்சுன்னா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இது மாதிரிலாம் நடந்தது. பட் அப்போ எங்களுக்கு வந்து தெரியல இது இதனால தானே. போக போக நாங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த மாதிரி தான் நட பண்ணுறாங்க. அவங்களுடைய சொந்த பிஸ்னஸ் காக எங்களுடைய எங்க எங்கே மட்டும் இல்லை, எங்களை மாதிரி நிறைய அந்த ஏரியாவில் யாரெல்லாம் லேண்ட் வச்சுக்கோங்களோ எல்லாருக்கும் இந்த ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது அதே மாதிரி டூ தௌசண்ட் செவன்டீனில் அந்த எஃப்ஐஆர் போட சொல்லி ப்ரெஷர் கொடுத்தோன்னே திருப்பி ஒரு ஆக்சிடென்ட். ஸோ என்ன பண்ணோம், அதுக்காகவும் திருப்பி ஒரு எஃப்ஐஆர் நாங்கள் அந்த ஆக்சிடென்ட்கான டீட்டெயில்ஸ் சொல்லி ஒரு எஃப்ஐஆரும் நாங்கள் இப்போ வாங்கியிருக்கோம். ஸோ எதுக்காக நான் இதெல்லாம் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்னா, ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. எல்லாரும் வெளியில் வரணும். பொலிட்டீஷியன்ஸ் டெஃபினட்டாக அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். பணத்துக்காக அவங்க கண்டிப்பாக பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் டெஃபினட்டாக நமக்காக சப்போர்ட் பண்ணுற என்ஜிஓஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த அறப்போர் இயக்கம், இளைய தலைமுறை, இவங்கெல்லாம் வந்து ஃபைட் அகெயின்ஸ்ட் the corruption அப்படின்ற ஒரு பாயிண்ட்காக இருக்காங்க. இது அதனால் நம்ம டெஃபினட்டாக எல்லோரும் வெளியில் வரணும். வெளியில் வந்து நம்ம நம்ம படுற கஷ்டத்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கமல் சார் சொன்ன மாதிரி நம்ம நாட்டில் சிஸ்டம் ப்ராசஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே டோட்டலாக கெட்டு போய் இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். பார்ப்போம். இதுக்கு இதுக்கப்புறமாவது higher level officers like I A S, I P S officers இதுக்கு கரெக்டான ஆக்ஷன் எடுத்து மக்களுக்காக சேவை செய்வாங்க அப்படின்னு நம்புகிறேன். Thank you.